உலகத்தில் அலைந்து திரிகிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தில் நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை என்று உள்ளத்தில் கலக்கத்தோடு அலைந்து திரிகிற அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார், உனக்கு சமாதானத்தை கொடுக்கவே நான் சிலுவையிலே மரித்தேன். நான் மரித்து உனக்கு வேண்டிய சமாதானத்தை வைத்துவிட்டு போகிறேன். உலகம் கொடுக்கிறபடி அல்ல, என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு நிம்மதியை கொடுக்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிக்க, சமாதானத்தையும் நிம்மதியும் தர ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை அழைக்கிறார். நீங்கள் தேடுகிற நிம்மதி, நீங்கள் தேடுகிற சமாதானத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு தர ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வாஞ்சையா இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.